ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள் இது மராட்டியங் கோட்டை இல்ல மானங்கட்டம் மஸ்தாங் கோட்டை இல்ல மானத் தந்திரன் கோனேரி கோட்டம் கோட்டை இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் என்ன பண்ணுது ஒரு அப்ளிகேஷன் போடுறான் தமிழ்நாடு அரசு ஒப்புதலோட திராவிட மாடல் முதல்வர் ஒப்புதலோட ஒரு அப்ளிகேஷன் போடுறான் பனிரெண்டு அதாவது மராத்தா மிலிடரி லேண்ட்ஸ்கேப் மொத்தம் பனிரெண்டு கோட்டைகளை பட்டியலிட்டு அனுப்புறான் அந்த பனிரெண்டு கோட்டையில பதினோரு கோட்டை மராட்டியத்தில் இருக்கு மகாராஷ்டிராவில் இருக்கு ஒரே ஒரு கோட்டை இங்க இருக்கு தமிழ் மன்னர்கள் எவ்வாறு ஆண்டார்கள் எப்படி இருந்தார்கள் அவர் ஆட்சி முறை எப்படி இருந்தது அவர் கோட்டை கொத்தடங்கள் எப்படி இருந்திருக்கு சரித்திர சான்றாக சாட்சியா இருக்கிறது இந்த கோனேரி கோன் கோட்டை தான் இந்த கோட்டையை மாண தமிழர்கள் உயிரை போலால் விட்டு கொடுக்க மாட்டோம் இந்த கோட்டையில் சீமானின் படை சீமானின் தம்பிதங்கள் தங்கள் மீட்டாமல் நாங்கள் அந்த மண்ணை விட்டு அகல மாட்டோம் இதாண்டா எங்களுக்கான ஒரே எச்சம் மிச்சம் அந்த கோட்டை தான் ஆக சிறந்த கோட்டை

எப்படி சமைச்ச அதனால தான் எங்க அண்ணன் சீமா கேக்குறான் மத்த மாநிலத்துல பெத்த வாழ்றான் இங்க மத்த வாழ்றான் அதான்டா கேக்குறான் அதோட வினை அதோட வினை தமிழர்களே நீங்கள் பிரிந்ததன் விளைவாக இது சிவங்க சீமையில இருந்த சின்ன மருந்து அறிவிக்கிறான் ஜம்பு பிரகடனம் வரலாற்றின் பெரிய பிரகடனம் சின்ன மருந்து அறிவிக்கிறான் எவன் உடம்பில் ஐரப்பருத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என் கூட வா என்றான் தமிழர் நிலத்தில் எவன் உடம்பிலாம் தமிழ் நிலத்தை வாடா கோனேரி கோட்டை மீட்டெடுப்போம் வா சீமான் தலைமையில வா ஒன்றுபடு வரலாற்று சான்று சேரர்கள் சேல மன்னர்கள் சோழ மன்னர்கள் பாண்டிய மன்னர்கள் எப்படி வாழ்ந்தாலும் கண்டு அடையாளம் இல்லை அவர்கள் கட்டிய கோயில்கள் இங்கு இருக்கு ஆயிரம் ஆண்டுகளாக ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இன்றும் இருக்கிறது தஞ்சை பெருவிழா ஆலயம் ஒரு சாட்சி ஏண்டா எல்லா மன்னனுக்கு சாதி அடையாளம் நீ சூட்டிட்டு வருவ எங்க ஊர்ல பாருங்க ராசராசன் மூன்று அடிதான் அஸ்தி வாரம் ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் டன்னு அந்த மலை அந்த கல்லு மேலே தாங்கி நிக்க அஸ்தி வாரம் மூன்று அடிதான் எப்பெல்லாம் ராஜராஜன் பிறந்த சதய திருவிழா எப்பெல்லாம் தஞ்சை மண்ணில நடக்கிறதோ தஞ்சை முழுதும் போஸ்டர் இருக்கும் எப்படி தெரியுமா இருக்கும் ராஜராஜ சோழ வன்னியர் ராஜராஜ சோழ கல்லர் உடையார் ஆளு கால ராஜராஜ சாதி பேர் சொல்லி அழைச்சிக்கிட்டு இருக்க எனக்கு ரொம்ப நாள் ஆசை ராஜராஜ சோழன் ஒரு முஸ்லீம் எனக்கு ரொம்ப நாள் ஆசை அது ஆளாளுக கொண்டாடுற தமிழ் தேசிய இனத்தின் பெருமைக்கு அடையாளம்டா சோழன் அடையாளம் இன்னைக்கு இன்னைக்கு பாண்டிச்சேரிக்கும் திருவண்ணாமலைக்கு நடுவில் இருக்கு இது சின்ன பகுதி நினைச்சிடாத ஏறக்குறைய எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நெல்லூரில் இருந்து தஞ்சை வரை பரவிருந்த ஒரு சாம்ராஜ்யம் இது சும்மா அந்த அந்த சாம்ராஜ்ய எங்கள் லே நீங்க வந்து எவனு மாத்திராத கோணரி கோன் கோணரி யாதவ் கிருஷ்ணா கோன் யாதவ் மாத்தி தொலைஞ்சிராத கோணாராம யாதவனு போட்டு எங்களை யாதும் அறியாதவன் ஆக்கிறாத இவன் கோன் இந்த நிலைமைகள்லாம் மாறணும் தமிழரோட ஒவ்வொன்றையும் மீட்டெடுக்க வேண்டிய வரலாற்று இந்த கடமைக்கு உறவுகளே எல்லாவற்றையும் வேண்டிய தேவை இருக்கு தமிழை மீட்க வேண்டும் மொழியை மீட்க வேண்டும் இனத்தை மீட்க வேண்டும் அவன் வரலாற்றை அறியாத ஒரு சமூகம் வரலாற்றின் ஒருபோது விடுதலை பெறாது புரட்சியாளர் அம்பேத்கர் வரலாற்றை அறியாத சமூகம் ஒருபோது விளங்காது அதனால தான் சொல்றான் வரலாறு எங்கள் வழிகாட்டி என்கிறான் அந்த வரலாற்றை இந்த தமிழ் பேசிய பிள்ளைங்க ஒவ்வொருவரும் படிக்கணும் தமிழ்நாட்டில் அத்தனை தமிழர்களும் நீ எப்படி ஒன்றும் இல்லாத கொன்று எப்படி நீ கூமாபட்டிக்கு திறண்டு போன அது மாதிரி செஞ்சு கோட்டையை பார்க்க திரண்டு வா தமிழர்களே வா போரணி அனுப்பு இனமா வா இப்போ முப்பத்தெட்டு மாவட்டத்திலே தமிழர்களாய் வேணு பிடிஞ்சு பஸ் பிடிச்சி திரண்டு வாடா அந்த கோட்டையை பார்க்க அச்சம் ரணம் திராவிட யாரோட கோட்டை யார் அறிவிக்க நாய்

அந்த காலத்துல கூட்டம் இன்னைக்கு வந்து கோட்டைய அண்ணன் தலைமையில போய் பார்க்க கூட அவ்வளவு பிரமாண்டமா இருக்கு ஐரோப்பியன்ஸ் மேற்குலகம் சொல்லுகிறான் ஆக சிறந்த கோட்டை நுட்பம் தொழில் எல்லாமே இருக்கு அதுல இத மீட்டு எடுக்கிற தேவை நமக்கு இருக்கு இத மீட்டு எடுக்கலாம் நாம் தமிழர் ஒண்ணு இல்லடா நாங்க பிறந்ததே தமிழரோட அடையாளத்தை மீட்டு எடுக்க தான் எங்களுக்கு வேற இளவு வேற எந்த வேலையும் இல்ல எந்த வேலையும் இல்ல எந்த சமரசமும் இல்லை இல்ல இன்னைக்கு சரியான முதலமைச்சர் நீங்க தமிழ் மக்கள் தான் உங்களுக்கான வாக்களித்தார்கள் இந்த மக்கள் தான் உங்களை அரியாசனத்தில் ஏற்றினார்கள் நாங்கள் ஒன்று முன்ன ஏற்றி அரியாசனங்கள் அல்ல நீ மாறு நீ இறங்க உனக்கு தெம்பு திராணியில முதலமைச்சர்கள் இறங்கி வாடா எங்க கையில குரு ஆச்ச நாளைக்கே மத்திய மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் இது கோணாரிக்கான கோட்டை திருப்பி யுனோஸ்கோக்கு நாங்க அப்ளை பண்ணி இது எங்கள் கோட்டை என்று நாங்கள் நிறுவுவோம்

கீழ்வானம் செவக்கம் கிழக்காசிய பிராந்தியத்தில் எமக்கான ஒரு தேசம் இருக்கும் அதுவரை இந்த தாகம் ஓயாது அதிகாரம் எங்களோட பசி அதிகாரம் எங்களோட தேவை அதிகாரம் எங்களோட மூச்சு அந்த அதிகாரத்தை நோக்கி வர்றோம் புரட்சியாளர்கள் அம்பேத்கர் சொல்வார் எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான தெரிவுகள் அரசியல் ஆட்சி அதிகாரம் அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை உங்களோட கேட்டு வந்து நாங்க நிக்கிறோம் ஒரு முறை தந்து பாரு மான தமிழ் பிள்ளைகளிடத்துல எப்படி ஆட்சி ஆடுறோம் எங்களுக்கு தெரியுண்டா சும்மா இல்ல எல்லாம் கமிஷனு எல்லாம் கமிஷனை பார்க்குற ஏன்டா இங்கே ஒருத்தன் கட்சி வச்சுருக்கான் எங்கள் அண்ணன் மன்னிச்சிருக்கேன் அண்ணன் ரெண்டு அண்ணன்களை திட்டக்கூடாதுன்னு எங்களை கண்டிஷன் அண்ணா ஒரு அண்ணன் அமைதியாக போயிட்டுருக்காரு மோடியோட புளிப்பு மிட்டாய் வாயில போட்டு பிரச்சனை இல்லை இன்னொரு அண்ணன் ஸ்டாலினோட புளிப்பு மிட்டாய் வாயில் போட்டு நாங்கள் திமுகவை அடித்தால் நீ ஏன்னா குறுக்கொள்ள போகிற ஏன்னா உனக்கு இந்த சிக்கலு பள்ளிக்கூடத்தில் வாத்தியார்தான் முதுகில் அடி வாங்கினேன் நாங்கள் திமுகவை திட்டுனா நீ எதுக்கு முட்டு கொடுக்குற நீ எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச திமுக முட்டுக்குழுக்கள் கட்சி ஆரம்பிச்சா எதிரிச்சான் தமிழர் நாய்க்கு பேசின திருப்பி போய் கோபாலபுரம் திண்ணில குப்பர பாடு அதெல்லாம் காலம் மாறி போச்சு இனி உன்னை பிரிக்கிற நாங்கெல்லாம் வச்சு பார்க்க மாட்டோம் எங்க அண்ணன் சொல்லிட்டாரு தம்பிய குறுக்களை ஓடுறான் தம்பி வெட்ட போனா சித்தத சின்ன தாமக்கா பெரிய தாமக்கன்னு சொல்றான் தம்பி பார்க்கல பார்க்கல வீட்டுல உள்ள தேலாட்டி வெளியில உள்ள பாம்பை நாங்க பாத்துக்கிறோம் நன்றி நாம் தமிழர்